அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். இது இந்த கோணத்தில் வந்து நீங்கள் யாராவது யோசித்து பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. இது என்னென்னா, வள்ளலாருடைய அருட்பாவும் வேத ஆகமம் என்று சொல்லப்படுகிற பைபிளும் இது ரெண்டுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கிறதாக அடியனுக்கு தோன்றியது. இதில் நிறைய ஒற்றுமைகள் இருக்கின்றது. உதாரணமாக பார்த்திங்கன்னா, bible ரெண்டு விதமாக இருக்குது. பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு அப்படின்னு ரெண்டு வால்யூம் தனித்தனியாக இருக்குது. அதே மாதிரி வள்ளல் பெருமான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல் 5 திருமுறைகள் ஒரு தொகுதியாகவும், இரண்டாவது தொகுதி 6ஆம் திருமுறைன்னு தனியாகவும் இருக்குது. இதில் இந்த பழைய ஏற்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சில சாப்டர்ஸ்லாம் சொல்கிறேன். இந்த சங்கீதம் அப்படின்னு இருக்கும், நீதிமொழிகள், அந்த மாதிரி சில பகுதிகள்லாம் உங்களுக்கு நேரம் கிடைச்சா படித்து பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஞான மார்க்கத்தை பற்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில் எப்படி கட்ட வேண்டும், அதில் எப்படி இந்த ஆராதனைகள்லாம் எப்படி செய்யணும், எப்படி கடவுளை அந்த காலத்தில் வழிபட்டிருக்கிறாங்க என்பதெல்லாம் இந்த பைபிளில் இருக்குது. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இதே புதிய ஏற்பாடு பார்த்திங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்ட் வந்த பிறகு நடக்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்து வந்து தன்னை வந்து இறைவனின் குழந்தை, என் பிதா கர்த்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் மீது நாம் வைக்க வேண்டிய விசுவாசம் அல்லது தீவிர நம்பிக்கையை வலியுறுத்துறார் இயேசு. அன்புதான் கடவுளை சென்றடையும் வழி என்கிறார் இயேசுபிரான். இதே பாருங்க, அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை குறிப்பிடுகிறார் வள்ளலார். இது ரொம்ப பெரிய டாபிக், இதை பற்றி நிறைய பேசலாம், தொடர்ந்து பேசுவோம். இதில் இந்த கிளைமேக்ஸ் பாருங்க, ஆண்டவர் வருகை மிக சமீபமாய் இருக்கிறது அப்படிங்கிற வாக்கியம் வந்து பைபிள்லேயும் இருக்குது, அருட்பாலையும் இருக்குது என்பது மிகவும் ஆச்சரியமான செய்தி. இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.